நிகழ்ச்சிக்கு தற்போது ரவிசங்கர் சார் உங்களை வரவேற்கிறேன். வணக்கம். இப்போ நம்முடைய மாநில தலைவர் தோழர் வசீகரன் அவர்கள் சொன்னார். நான் என்ன சொன்னேன்னா, அவர் வந்து கடும் சி அதாவது கடுமையான ஒரு ஒரு கட்சியினுடைய பிடிப்பில் பேசுகிறார். இப்போ நான் டெல்லியை வந்து மற்ற மாநிலங்களோடு ஒப்பிட்டேன். அவர் வந்து சொல்கிறார், அவருடைய இன்டென்ட் என்னென்னா, எங்கள் கட்சி செய்த நலப்பணிகளை தெரியாமல் நீங்கள் கணிச்சது அவ்வளோதாங்கிறார். எல்லா செக்டோரியல் பீப்புளும் இருக்காங்க. தலித்துகள் இருக்கிறார்கள், மைனாரிட்டி முஸ்லீம் இருக்கிறார்கள், உயர்ந்த மக்கள் இருக்கிறார்கள், கல்வி கற்றவர்கள் இருக்கிறார்கள், மற்ற எல்லாம் இருக்கிறாங்க.
எல்லாமே இருக்கு.
எங்களுக்கு நன்றியோடு வாக்களிப்பார்கள் என்கிறார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த மும்முனை போட்டியில் பாரதிய ஜனதா தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது, மகத்தான வெற்றிகளை பெற்றது மகாராஷ்டிராவில்.
கண்டிப்பாக
அதை இது similarities, the comparison in between Delhi versus other state, are you feel? நீங்கள் எப்படி அதை எதிர்பார்க்கிறீர்கள்?
சார். டெல்லியில் வந்து aam aadmi party ரெண்டாயிரத்தி பதிமூணில் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க, ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நைன்டீன் நைன்டி எயிட் அதிலிருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் congress இருந்தாங்க. congress ஷீலா தீக்ஷித் அவங்க சிஎம்மாக இருந்தாங்க. ஸோ ஒரு பதினஞ்சு வருஷம் congress. பட் நைன்டீன் நைன்டி எயிட்டில் bjp அவங்க என்ன பண்ணாங்க, bjp வந்து சுஷ்மா ஸ்வராஜ் ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாளைக்கு அவங்க சிஎம்மாக இருந்தாங்க. ஆனால் இதில் நீங்கள் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருபது நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் ஓட்டு ஏஏபிக்கு, ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ஐம்பத்தி நாலு சதவீதம், அறுபத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்சாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
bjp எட்டு சீட் தான் ஜெயிச்சாங்க.
ஆமாம், இதுதான் கடைசி அறுபத்தி ரெண்டில் அறுபத்தி ரெண்டில் நிற்கிது.
ஆமாம், எட்டு சீட் தான் ஜெயிச்சாங்க, நிற்குது, ஓகேவா?
ம் ம்
ஆனால் இப்போ bjp இதை நீங்கள் பார்க்கும்பொழுது
ஒரு இடைவேளைக்கு அப்புறம் நாம் இதை தொடர்ந்து பேசுவோம்.
சரி, ஓகே,
இந்த ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்களும் அறுபத்தி ரெண்டில் நிற்கிது.
ஆமாம்,
இப்போ bjp எட்டு தான் பிடிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல. இப்போ இருபத்தஞ்சில் ஆட்சியை பிடிக்க போதா?
கண்டி ஆமாம்.
எட்டு பிடிச்சது எழுபதுல ஆறு ஆட்சியை பிடிக்க போதா கேள்வி.
ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது அதில் வந்து ஏஏபி வந்து ஐம்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ், தென் ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் வாங்கினாங்க. அறுபத்தி ஏழு சீட்டு, அறுபத்தி ரெண்டு சீட்டு. ரெண்டாயிரத்தி இருபதில் bjp எட்டு சீட்டு தான். ஆனால் bjp நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னால் அதனுடைய பர்சன்டேஜ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து முப்பத்தி மூணு சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபதில் முப்பத்தெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆமாம் கூட இருக்கு.
ஆறு சதவீதம் கூடியிருக்கு.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன் ஆகட்டும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்சபா, ரெண்டாயிரத்தி பதினாலு லோக்சபா, மூணு லோக்சபாலையும் கன்சிகூட்டிவாக என்டையர் செவன் எம்பி சீட்ஸை டெல்லியில் bjp தான் வின் பண்ணிட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபாவில் ஏழு சீட்டை வின் பண்ணிட்டு, அதே சமயத்தில் எழுபது மொத்தமாக எழுபது அசம்பிளி செக்மெண்ட், அதில் ஐம்பத்தி ரெண்டு அசம்பிளி செக்மெண்ட்டில் bjp தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபாவில் அதிக ஓட்டு வாங்கியிருக்கு.
ஆமாம், எழுபது தான். ஆ ம் ம்
ஓகே, இதெல்லாம் இதை வச்சு பார்க்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டெல்லியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில சாந்தினி சவுக், ஆசாத்பூர், முகல் சராய், சப்ஜி மண்டி, நயி ஷடக், முகல் சராய், இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. புராணி டெல்லியில் பார்த்தீங்க அப்படின்னா, டெல்லியில் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்கள் ஆம் ஆத்மிக்கு வாக்கு அளிப்பார்கள்.
புராணி புராணி எஸ் வா வாக்களிக்கிறாங்க. முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் தான் அங்கே இருக்காங்க பெரும்பாலும்.
சிறு சிறு பொதுவாக முஸ்லீம்கள் வாக்கு வாக்களிப்பாங்க.
மற்ற சீக்கியர்களும் இருக்காங்க.
ஆமாம், அதே மாதிரி ஒவ்வொரு பகுதியில் இப்போது டெல்லியில் வந்து இருக்கிற எழுபது சீட்டில் ஐம்பத்தெட்டு சீட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஜென்ரல் கேட்டகரி, பன்னிரெண்டு சீட்டு பார்த்தீங்கன்னா reserved seat, scheduled caste.
Reserved.
And bjp யோட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது அசம்பிளி இதில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பன்னெண்டு சீட்லேயும் ஒரு சீட்டு கூட bjp ஜெயிக்கவில்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆகட்டும் ரெண்டாயிரத்தி இருபது ஆகட்டும், மீதி ஐம்பத்தெட்டு இதில் நல்ல ஓட் பர்சன்டேஜ் வாங்கி வாங்கியிருக்காங்க.
இருபதாம். சரி சரி.
ஆனால் இந்த தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹரியானா எலெக்ஷன் எடுத்தீங்க அப்படின்னா பதினேழு எஸ்சி சீட் இருக்குது. அதில் பதினேழு சீட்டில் ஒம்பது congress, எட்டு வந்து bjp. அந்த மாதிரி மகாராஷ்டிரா நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மொத்தமாக ஒரு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி இரநூத்தி எண்பதுல bjp ஜெயிச்சிருக்காங்க, bjp கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாம், இரநூத்தி எம் எண்பத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி எட்டு.
அதில் எஸ்சி எஸ்டி எல்லாமே நல்ல நிறைய மோஸ்ட் ஆஃப் தில ஸ்வீப் பண்ணிருக்காங்க bjp.
ம் சரி சரி.
ஸோ அந்த இதெல்லாம்
இப்போ ரவிசங்கர் சார், இந்த கம்பேரிஷன் ரெண்டாயிரத்தி பதிமூ ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது அடுத்து இருபத்தி நாலு நான் எல்லாம் தனியாக சொல்லிட்டேன்.
ஆமாம் இரவு ஆமாம்
கம்பேரிசனில் வந்து எல்லாமே சொல்லிட்டீங்க. எத்தனை சதவீதம் வாக்குப்பட்டிருக்குது? முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஆயிருக்கு. aam aadmi ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு சதவீதமாக ஆயிருக்கிறது.
ஆயிருக்கு.
இருபத்தி நாலில் என்னங்கிறதான் கேள்வி. இந்த நீங்கள் சொன்ன குறிப்பு என்கிட்ட இருக்குது, ஆனாலும் எனக்கு எடுத்து தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரி,
இம்மாரல் ஆக்டிவிட்டிஸ், குறுக்கு வழித்தனமான டாக்டிஸ், உபாதைகள், தந்திரோபதாயங்கள், அது மட்டும் இல்லாமல் ஷார்ட் வே பொலிட்டிக்ஸ், இதுதான் the party with difference they are proclaim to the people the first time they அப்படி தானே சொன்னாங்க, நாங்கள் எல்லா அரசியல் கட்சியை விடவும் மாற்றமானவர்கள் அக்கார்டிங் டு bjp ஹப். ஆனால் அதுக்கப்புறம் இந்த மாதிரி இம்மாரல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அவர் சொல்கிறார். நீங்கள் எப்படி பார்க்க, அதை எப்படி நீங்கள் டிபெண்ட் பண்ணுறீங்களா இல்லை சரிதாங்கிறீங்களா?
நான் சரிதான் என்ன நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னை தேதிக்கு இவர் பாலு சார் சொன்னார், இந்த மாதிரி முன்னாடி இப்படி சொன்னாங்க, உங்களுக்கு தார்மீக உரிமை இருக்கா, அஜித் பவாரை உள்ளே கொண்டு வந்தாரு, அவரை டெபுட்டி சிஎம் கொடுத்தாரு, எல்லாம் வாசவங்க. இன்னை தேதிக்கு எந்த ஒரு அரசியல் கட்சி ஆகட்டும், ஒன்லி டிகிரி வேரிஸ், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்படி தான் இருக்க போகிறோம். இந்த இந்த வழியில் தான் போக போகிறோம். எந்த ஒரு கட்சியும் எடுத்து சொல்ல முடியாதுங்க. காங்கிரஸால் சொல்ல முடியுமா? ரீஜனல் பார்ட்டி சொல்ல முடியுமா? இப்போ திமுக எடுத்துட்டேன்னு வச்சுங்க, செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் ஏடிஎம்கேல இருந்தார். அப்போ இவங்க பேசும்பொழுது அவரை பற்றி அப்படி பேசினாங்க. இப்போ அவர் இந்த கட்சிக்குள்ளே வந்தார், திமுக கழகம் ஆட்சி அமைச்சது.
அப்போ இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எல்லா கட்சியும் பயன்படுத்துகிற இந்த தந்திரோபதாய நடவடிக்கைகள் தான் பாஜகவும் பயன்படுத்துகிறது.
கண்டிப்பா.
அப்போ அதில் என்ன நீங்கள் அப்படி சொல்கிறீங்க?
அர சார், ஒரு அரசியல் கட்சி இன்னைக்கு இப்படி இருக்குங்கிறச்ச என்ன பண்ணலான்னு டிகிரி வெரி சார். நான் வந்து இல்லை இல்லை ஐயோ பஜா bjp மாதிரி ஒரு இதுவே கிடையாது அந்த மாதிரி சொல்ல வரல. அரசியல் கட்சி இன்னைக்கு தான் எல்லாமே சொல்லிடுவீங்களே, சாதுரியம், சாணக்கியத்தனம், சாமர்த்தியம் எல்லாம் சொல்லிடுவீங்க எல்லாம்.
சாதபேத எல்லாம் இருக்கு, ரஜ ரத கஜ துரஜாதிபதிகள் கையில் இருக்கிறதெல்லாம் பயன்படுத்துறது.
ஆமா. ஸோ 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 நீங்க வந்து இப்போ அந்த கட்சி இந்த மாதிரி நான் போறேன் அப்படின்னா சார், எந்த கட்சியில் இப்போ வாக்குறுதியெல்லாம் கொடுத்து விட்டுட்டு எல்லாமே நிறைவேற்றி வந்துட்டாங்களா? அந்த வாக்குறுதி மேனிஃபெஸ்டோல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியவில்லை அப்படின்னா இந்த பீப்புளுக்கு ஏதோ ஆப்ஷன் இருக்கா?
சார் ஒரு கருத்தை சொல்கிறேன். இப்போ அவர் ஐயா சொன்னதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, எழுபது ஆண்டுகளாக எழுபத்தைந்து ஆண்டுகளாக தேசத்தின் விடுதலைக்கு பின்பு நானூற்றி இருபது இடங்களில் வெற்றி பெற்றது.
ஆ
எண்பத்தி நான்குகளில் அன்னை இந்திரா அவர்கள் படுகொலைக்கு பின்பு ஆஃப்டர் the assassination Congress வெற்றி பெற்றது ஃபோர் டுவெண்ட்டி, ராஜீவ் காந்தியுடைய முதல் வெற்றி.
கண்டிப்பா. ஆமாம்,
ஆனால் அதை இப்போ நாற்பத்தி ரெண்டு இடமாக மக்கள் மாற்றிவிட்டார்கள். நல்லா கவனிங்க, நானூற்றி இருபது எங்க இருக்கிறது, நாற்பத்தி ரெண்டு எங்க இருக்கிறது?
நாற்பத்தி ரெண்டு இப்போ தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓகே சரி
இப்போ அதை விட்டுருங்க, அது தொண்ணூற்றி ஒன்பது வந்தது இன்னைக்கு. நான் சொல்றது நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுன்னு வந்து இப்போ தொண்ணூற்றி ஒன்பது வந்திருக்காங்க.
சரி ஓகே
இதே மாதிரி நாளைக்கு it could happen bjp க்கு. ஏன் ஏன் அதை அதைத்தான் அவர் சொல்றார்.
ஆகலாம் சார், ஆகலாம் சார். நான் சார் அவர் சொல்றதை வந்து இந்த மாதிரி சொல்லும் பொழுது சார், ஒரு அரசியல் கட்சின்னு தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னா எண்பத்தி மூணா மூணு சீட்டு தான் பார்லிமெண்ட் சீட் bjp ஜெயிச்சது.
எப்போ மத்திய அரசு எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு ரைட், எஸ், ஆமாம்,
எண்பத்தி நாலு மூணே மூணு மூணே மூணு தான் பார்லிமெண்ட் சீட் ஜெயிச்சது ஐநூத்தி நாற்பத்தி மூணுல. இன்னைக்கு அதனுடைய அசுர வளர்ச்சி முன்னூத்தி மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போச்சு.
போயிட்டு அதான் டாப் டாப்பு
தென் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருநூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு வந்தது. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது என்ன வரும்னு தெரியாது. ஸோ it all depends எந்த அளவுக்கு நீங்க மக்களுக்கு என்ன பண்றீங்க. மக்கள் என்ன சார் பண்றாங்க சார்? நேத்தி ரிஜியல் பார்ட்டி இருந்தால் திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க. இந்த தடவை வரைச்ச திமுக இந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருக்கு, நம்ம ஏடிஎம்கே போடலாம்பாங்க. இல்லை விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார், விஜய்க்கு போடலாம்பாங்க. இல்லை புதுசாக ஏஏபி வராங்களா இங்கே தமிழ்நாட்டில் ஏஏபிக்கு போடலாமா? இதுதான் மக்கள் என்ன சார் அந்த சமயத்தில் அந்த சமயத்தில் மக்களுக்கு இந்த கட்சி மீது ஆன்டி இன்கம்பன்சி சொல்லுவோம் இல்லையா, இந்த கட்சி மீது அந்த அளவுக்கு வெறுப்பு இருக்கு.
அப் ஐயா
தலைகீழ மாத்திருவாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக கழகம் ஆட்சியில் இருந்தது.
இல்லை திமுக நம்ம டெல்லியை பற்றி பேசுவோம்.
ரெண்டாயிரத்தி டெல்லி பற்றி ஓகே
இப்போ டெல்லியில் இப்போ நான் இடைவேளைக்கு அப்புறம் பேசுவோம். நீங்கள் சொன்னது என்ன கருத்துன்னா, அதாவது அரசியல் கட்சிகள்னா இப்படி அப்படி தான் இருப்பாங்க. விடியாக்காலம் நாலரை மணிக்கு அவர் சொல்றாரு, யாரு நம்முடைய டி பாலு அவர்கள் சொல்கிறார், கோஷியாரி என்கின்ற கவர்னரை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். விடியற்காலை நாலரை மணிக்கே வந்து குளித்து விட்டு எல்லோரும் சிறப்பாக வந்து கையெழுத்து போட்டு ஒரு ஆட்சி அமைச்சாங்க. ஞாபகம் இருக்கா? எங்க மகாராஷ்டிராவில்.
ஞாபகம் இருக்கு, மகாராஷ்டிரா.
அதைத்தான் ஐயா அரைச்சிட்டமா
அடுத்த ரெண்டாவது நாளே அவர் வந்து ரிசைன் பண்ணார், அஜித் பவார்.
கோஷியாரி அஜித் பவார் விஷயம் பண்ணார், ஜம்பிங் குமார் இங்கே போனார் அங்கே போனார்.
யோ ஓகே ஓகே
ஆகவே இந்திய அரசியல் என்பது இப்படி ஒரு கூத்து தான். பேச சுருக்கம்
சார், பாலு சார் பேசினது எல்லாமே ரொம்ப ஒரு ஐடியல் சுச்சுவேஷன் சார். இன்னைக்கு வந்து நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க, எவ்வளோ கண்ட்ரிக்கு விசிட் பண்ணாங்க. இன்னைக்கு நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ஆச்சுனால் அன்னைக்கு இருந்த காஸ்ட் ஆஃப் லிவிங் இன்னைக்கு இன்னைக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி, அன்னைக்கு ஆயிரம் கோடிக்கு சமமாக இருக்கலாம். ஸோ அன்னைக்கு வந்து எவ்வளோ கண்ட்ரி விசிட் பண்ணிருக்காங்க, எவ்வளோ கண்ட்ரியோடு உங்களுக்கு அந்த அளவுக்கு நட்புறவு இருந்திருக்கு. இன்றைக்கு இந்தியா அப்படின்னாலே பொருளாதாரமாகட்டும் டிஃபென்ஸ் ஆகட்டும் அந்த அளவுக்கு எல்லா கண்ட்ரியும் இந்தியாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது ஆசைப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறத modi யும் பெரிய பெரிய கண்ட்ரி தான் போகணுங்கிற அவசியம் இல்லை, போகாத கண்ட்ரிஸ் எல்லாமே விசிட் பண்ணுறாங்க. இவங்க போயிட்டு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் எஸ்கர்ஷன் டூர் போகலை, ரெண்டு நாள் மூணு நாள் அங்கே போகிறாங்க, பேசுகிறாங்க, கிளம்பி வராங்க. இதனுடைய இம்பேக்ட், அதாவது எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் இந்தியாவுக்கு இருக்கும், அது ரொம்ப முக்கியம். அதனால் முந்தைய மன்மோகன் சிங் பார்க்கும்போது அவரோட ஒரு ஐம்பது நூறு ஜேர்னலிஸ்ட் போவாங்க அதே ஃப்ளைட்டில்.
இல்லை. இப்போ நான் இப்போ நீங்கள் வந்து பொதுவாக பேசுறீங்க, பாலு சார் இல்லை.
இப்ப அதானி மட்டும் போறாரு.
இப் இல்லை இப்போ டெல்லியினுடைய விஷயத்தை பற்றி சுருக்கம் ஒரு வார்த்தை சொல்லுங்க. டெல்லியில் எப்படிப்பட்ட ரிசல்ட் வரும்னு நினைக்கிறீங்க?
நான் டெல்லியில் என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, anti incumbency factor against A A P and two two thousand twenty four parliament எலெக்ஷனில் ஐம்பத்தி ரெண்டு அசம்பிளி செக்மெண்ட்டில் பி bjp க்கு தான் அதிக ஓட்டு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்குறச்ச சிம்பிள் மெஜாரிட்டி அப்படிங்கிறது முப்பத்தஞ்சு சீட்டு, முப்பத்தாறு, முப்பத்தஞ்சு, முப்பத் முப்பத்தஞ்சு ப்ளஸ் முப்ப
முப்பத்தி ஆறு. சரி, முப்பத்தஞ்சு பிளஸ் முப்பத்தாறு. அந்த இப்போ என்ன சொல்றாங்க, அந்த அறுபத்தி ரெண்டு எடுத்திருக்காங்களா, முப்பத்தி ஆறு ஈஸியாக வந்துருமேங்கிறாங்க.
ஸோ முப்பத்த ஸோ bjp ஐம்பத்தி ரெண்டு அசம்பிளி ஜெயிச்சிருக்கிறதுனால ஐம்பத்தி ரெண்டு வேண்டாம், நாற்பத்தஞ்சுன்னு எடுங்க.
யாரு?
கண்டிப்பாக நாற்பத்தஞ்சு பிளஸ் சீட் bjp ஜெயிக்க போகிறது. அதனால bjp தனி இதோட ஆட்சியை அமைக்கும் டெல்லியில் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.